சனி பெயர்ச்சி, நம்ம சனி பெயர்ச்சி பத்தி நிறைய பேசிட்டோம். ஆனா இப்ப பேச போறது ஒரு வித்தியாசமான தலைப்பு. சனி பெயர்ச்சியை மீண்டும் எடுக்கிறோம். என்ன சார் அதான் ரொம்ப பேசிட்டீங்களே விட்டுருங்களேன் அப்படின்னு கேட்கலாம். சுச்சோ, நான் அப்படி பேச விரும்பல. இந்த சனி நம்ம கிட்ட எப்படி விளையாட போறார் அப்படிங்கிறது, நாம எப்படி சனி கிட்ட விளையாட போறோமோ அப்படிதான் சனி நம்ம கிட்ட விளையாட போறார். ஓகேவா? அப்ப சனி நம்ம கிட்ட விளையாடாம இருக்க என்னென்ன செய்யணும்? அதாவது ஒரு பக்கம் திருக்கணித பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடந்துட்டுங்கிறாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்துல சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கக்காரவங்க கவலைப்படாத, இப்ப சனி பெயர்ச்சி இல்லைங்கிறாங்க. திருக்கணித பஞ்சாங்கக்காரவங்க என்ன சொல்றாங்க, நீ சந்தோஷமா இரு, சனி பெயர்ச்சி இப்போ அப்படிங்கிறாங்க. எந்த பஞ்சாங்கத்தை பார்க்கறதுங்கிறத விட சனிக்கு என்ன பிடிக்கும், சனிக்கு என்ன பிடிக்காது, அதை முதல்ல நாம தெரிஞ்சுக்கிட்டு இந்த நாளிலிருந்து அப்படி நடக்க ஆரம்பிச்சா அது அர்த்தாஷ்டம சனியா இருக்கட்டும், அஷ்டம சனியா இருக்கட்டும், ஏழரை சனியா இருக்கட்டும், நம்மள ஒண்ணுமே பண்ணாது. பார்க்கலாமா? சனிக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வாழணும், இதை பத்தி தான் ஒவ்வொரு ராசிக்கும் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். தொடர்ந்து பாருங்க. விருச்சக ராசிக்கு சனி பகவான் அஞ்சாம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். ஆல்ரெடி நிறைய பேசியிருக்கோம். இப்ப நம்ம பேசுறது ஒன்னே ஒண்ணுதான். அஞ்சாவது வீட்டுக்கு சனி வந்துட்டார், அவர் என்ன நினைக்கிறாருங்க அதை கொஞ்சம் சொல்லுங்க, நாங்க அப்படி இருந்துடுறோம். இப்பெல்லாம் நம்ம சரண்டர் அடையிறது தான் நம்மளோட வேலையே. நாமளா போய் மல்லு கட்டிக்கிட்டு எல்லாம் இருந்து என்ன பண்ண போறோம்? மல்லு கட்டிட்டு இருந்து நமக்கு தான் டென்ஷன் ஆகுது, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அப்ப சனி என்ன நினைக்கிறாரு தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை நல்லா ஆயிடும்ல. ஃபிஃப்த் பிளேஸ் பூர்வீக புண்ணியஸ்தானம். பூர்வீக புண்ணியஸ்தானத்துல ஒரே ஒரு விஷயம், சனி போய் உள்ள உட்காந்துட்டாருன்னா அவர் குருவுடைய வீட்டுல போய் உட்கார்றாரு. நல்லா கவனிங்க, குருவுடைய வீட்டுல ஐந்தாம் வீட்டுல போய் சனி பகவான் உள்ள உட்கார்றாரு. அப்ப உங்களுக்கு இப்ப நிறைய பேர் ஆலோசனை சொல்லுவான், நிறைய பேர் ஐடியா சொல்லுவான், புது நட்பு கிடைக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் கிடைப்பாங்க, உங்களுடைய வாழ்க்கையே மாறுது. விருச்சக ராசிக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கிறாங்க. அதனால ஃபர்ஸ்ட் விருச்சக ராசிக்காரவங்க நான் இனிமேல் ஃப்ரெண்டே எனக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்காதீங்க. ஃப்ரெண்டெல்லாம் நிறைய பேருக்கு ஒரு பெரிய தப்பான எண்ணம் இருக்கு. என்ன எண்ணம்னா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது வந்து தப்பு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நட்பே இருக்கக்கூடாதுங்க, நட்பு வந்து ரொம்ப மோசமானது அப்படின்வாங்க. மோசமான நட்போட இருந்தா மோசம்தான், அதுக்குன்னு எல்லா நட்பையும் மோசம்னு சொல்லலாமா?
அது சொல்லக்கூடாது. மோசமான நட்புனா என்ன? ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல எப்படின்னா, இவன் பணம் கேட்டா அவன் கொடுக்கணும், அவன் கேட்டா இவன் கொடுக்கக்கூடாது. இது நல்ல நட்புங்கிறான் சில பேர். என்னங்க நியாயம்? நட்புனா கொடுக்கல் வாங்கல்ல நேர காலமே இருக்காது, அது பேர் தான் நட்பு. கொடுத்தவன் திருப்பி கொடுக்க முடியலன்னு சொன்னா கூட அதை அக்செப்ட் பண்ணிக்கிறவன் தான் நட்பு. அப்படி இருக்கிற நட்பை ஏத்துங்க. அதே நம்மளை ஏமாத்துற வாக்க நோக்கத்துல ஒருத்தன் வந்து பணத்தை வாங்கிட்டு போய் திருப்பியே கொடுக்க மாட்டான், அவனையே நீங்க நண்பனா ஏத்துக்கிறீங்க? வேண்டாமே. நட்புங்கிறது என்னன்னா, நீ என்ன உதவி செய்யறியோ அந்த உதவிக்கு மீண்டும் நன்றி மறவாமல் இருக்கணும், அது பேர் தான் நட்பு. நன்றி மறக்கக்கூடாது, கால நேரமே பார்க்கக்கூடாது. இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ல எத்தனையோ ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. அதனால இந்த நேரத்துல புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். இந்த புதிய நண்பர்களை விருச்சிக ராசிக்காரர்கள் உதாசீனம் செய்ய வேண்டாம். இது முதல் விஷயம். இப்போ உங்க உறவு உங்களுக்கு இனிக்காது, உங்களுடைய சொந்தங்கள் உங்களுக்கு இனிக்காது. ஓப்பனா சொல்றேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். அஞ்சாம் வீடு பூர்வீக புண்ணியஸ்தானம், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் உங்க காதுக்கு இனிமையை கொடுக்காது. சனி இதான் சொல்றாரு. அப்போ உனக்கு நான் என்ன பண்றேன், நீ அந்த பக்கத்தை மூடிடு, உனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பை கொடுக்குறேங்கிற. நமக்கு தான் உறவு செட் ஆகலை விருச்சிக ராசிக்காரவங்களே. சொந்த வீட்டிலேயே பொண்டாட்டி புருஷனுக்குள்ள சண்டை வரும், அண்ணன் தம்பிக்குள்ள பங்காளி அங்காளி சண்டை வரும், தலையை பிச்சுக்கணும் போல இருக்கும். இப்படிலாம் இருக்கும்பொழுது நல்ல நண்பர்கள் ரெண்டு பேரும் கிடைக்கிறாங்க. போய் ஒரு பத்து நிமிஷம் நின்று பேசிட்டு வருவோமே, என்ன பண்ண போறோம்? நான் ஃப்ரெண்டும் வேணாம், நான் வெறும் டிவி பொட்டியை கட்டின்னு கம்ப்யூட்டர் பொட்டியை கட்டின்னு இருக்கிறேன், செல்போனை கட்டின்னு இருக்கிறேன்னு இருந்தா நல்லாவா இருக்கும் வாழ்க்கை? அதனால கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நண்பர்களை சனி காட்டுவார், நல்ல நண்பர்களை காட்டுவார். இது சனியோடைய வேலை. பெரிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துவார். இதெல்லாம் விட்டுறாதீங்க, இந்த வாய்ப்புகளை தவற விடாதீங்க விருச்சிக ராசிக்காரர்களே. இப்போ ஒரு சாதாரண மனுஷனா நீங்க இருக்கலாம், எனக்கு எதுவுமே தெரியாது சார் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல மனிதருடைய நட்பு கிடைக்கும், அதிகாரிகளோட நட்பு கிடைக்கும். இன்னைக்கு ஒண்ணும் யூஸ் இல்லாத மாதிரி தெரியும், நாளைக்கு அவரால் உங்களுக்கு பெரிய நல்லதை செய்வதற்கு இறைவன் வழிவகுக்கிறான். அதுதான் பிப்த் பிளேஸ். அஞ்சாவது இடம்ங்கிறது சும்மா இல்லை, குரு நட்பை கொடுக்கிறார். அது மாதிரி உங்களுக்கு என்ன ஒரு சௌகரியத்தை இந்த சனி பண்ண போறார், அவரு அவருடைய பிளானிங் என்ன அப்படின்னா பண நெருக்கடிகளை மாத்த போறார். பண நெருக்கடிகளை மாத்தி கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், சௌரியமா கொடுப்பார். அதே மாதிரி இன்னொரு செய்தி கொடுப்பார், உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துவார். அதாவது ஒரு ஃபங்க்ஷன் நீங்க பண்ணியே ஆகணும். இந்த டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல உங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷன்ல கொஞ்சம் செலவு அதிகமாகும், தாறுமாறாகும், அது வேற.
அதுக்கும் நீங்க தைரியமா இருங்க. ஆனா ஒரு ஃபங்க்ஷனை பண்ணி கொடுப்பார். உங்களை தர்ம சங்கட நிலைக்கு தள்ள மாட்டார் சனி பகவான். அதற்கு தான் நான் சொல்றேன், இந்த சனி பகவானுடைய எண்ணத்தை நாம தெரிஞ்சுக்கிட்டோம்னா தர்ம சங்கட நிலைக்கு போக மாட்டோம். ஆனா அதே விருச்சிக ராசிக்காரர்கள் நான் இது செய்ய மாட்டேன், இது வேண்டாம் அப்படின்னு பயந்து இருந்தாலோ அதை வெறுத்து இருந்தாலோ அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்கு. அதனால ஒருத்தவங்க ஒரு ப்ரோக்ராமா உங்களை கூப்பிடுறாங்களா, ஓகே அப்படின்னு ஒத்துக்குங்க. ஒரு அதே அதே மாதிரி வந்து கோவிலுக்கு போகணும் வாங்க அப்படின்னு குடும்பத்துல கூப்பிடுறாங்களா, ஓகே. கார் எடுங்கிறாங்களா, ஓகே. இன்னைக்கு வந்து பிசினஸ் வேண்டாங்க, ஷட்டர் டவுன் பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிறாங்களா, ஓகே. இல்ல இல்ல நான் இன்னைக்கு பிசினஸ் பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது மாதிரி சூழ்நிலைகளை இறைவன் வகுக்க போறார். அதுதான் அவருடைய பிளானிங்குள்ள வந்திருக்காரு. அவர் உங்களை பெஸ்டா கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா சனி உங்களுக்கு தனி ரூட்டையே போட்டு கொடுக்குறார். எப்படி போட்டு கொடுக்குறார்? தனி ரூட்டையே போட்டு கொடுக்குறார். இந்த ரூட்டு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ரூட்டு. கண்டிப்பாக உயர் வகையான நட்புகள் கிடைக்கும். சந்தோஷமா இருக்க போறீங்க, நல்ல முன்னேற்றத்துல இருக்க போறீங்க. தேவையில்லாம உறவெல்லாம் கட்டிக்கின்னு அழுவாதீங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.